வணக்கம். நம்மளோட இந்த வேகமான நிச்சயமற்ற வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு முழுமையான பாதுகாப்பு வலை இருந்தா எப்படி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி வந்த பகவத்கீதா அப்படி ஒரு வாக்குறுதியை நமக்கு கொடுக்குது. அது என்ன, அது யாருக்கு கிடைக்கும், அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
இந்த வாக்குறுதியோட இதயமே இந்த ஸ்லோகம் தான். இது சும்மா சொல்ற ஆறுதல் வார்த்தை கிடையாது. இது ஒரு பிரபஞ்ச உத்தரவாதம். உங்ககிட்ட இல்லாததை நான் தருவேன், உங்ககிட்ட இருக்கிறத நான் பாதுகாப்பேன்னு கிருஷ்ணரே சொல்றாரு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பணம், உறவுகள், ஆரோக்கியம்னு எந்த கவலையுமே இல்லாம ஒரு வாழ்க்கை. அதுதான் இந்த வாக்குறுதியோட சக்தி.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான திருப்பம் இருக்கு. இந்த நம்பவே முடியாத சலுகை எல்லாருக்குமே கிடைக்காது. இதுக்குன்னு ரொம்ப கடுமையான சில நிபந்தனைகள் இருக்கு. அப்போ யார் அந்த தகுதியானவங்க? வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது கடவுள் ஏன் இப்படி ஒரு பெரிய வாக்குறுதிய கொடுக்கணும்? எல்லாரையும் சோம்பேறியாக்கவா? இல்லவே இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான பிரபஞ்ச நோக்கம் இருக்கு. முதல்ல அத நாம புரிஞ்சுக்கணும்.
அந்த ஏன்கிற கேள்விக்கு கீதை ரெண்டு அற்புதமான பதில்களை கொடுக்குது. ஒன்னு, அந்த வாக்குறுதிய பெறப்போற தனிநபரோட நல்லதுக்காக. இன்னொன்னு, அந்த தனிநபரால் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் கிடைக்க போற நல்லதுக்காக. இத கொஞ்சம் விளக்கமா பாப்போம்.
இங்க பாருங்க, ரெண்டு காரணங்கள். இடது பக்கம் அந்த தனிநபருக்கானது. அவரை உலக கவலைகள்ல இருந்து விடுவிக்கிறது மூலமா அவரால தன்னோட முழு கவனத்தையும் இறுதி இலக்குல வைக்க முடியும். வலது பக்கம் சமூகத்துக்கானது. அப்படிப்பட்ட ஒரு ஞானி இந்த சமூகத்துக்கு ஒரு கலங்கரை விளக்கமா, ஒரு வழிகாட்டியா மாறுவாரு. சோ இது ஒரு சுயநலமான ஒப்பந்தம் கிடையாது, இது ஒரு சமூக முதலீடு.
இந்த முதல் காரணத்தை இந்த உதாரணம் ரொம்ப அழகா விளக்குது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு புத்திசாலியான ரீசர்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு அரசாங்கம் ஏன் ஸ்காலர்ஷிப் கொடுக்குது? அவரு தன்னோட சாப்பாட்டுக்காக வேலைக்கு போனா அவரால எப்படி ஆராய்ச்சியில கவனம் செலுத்த முடியும்? அதே கணக்கு தான் இங்கேயும். ஆன்மீகமே முழு நேர வேலையா இருக்கும்போது உலக கவலைகள் ஒரு தடையா இருக்கக்கூடாது இல்லையா?
ரெண்டாவது காரணம் சமூகத்தோட நலனை பாக்குது. ஒரு அரசாங்கம் சிறந்த கலைஞர்களை ஏன் ஆதரிக்குது? அவங்களோட கலைகள் சமூகத்தை வளப்படுத்தும்னு தான். அதே மாதிரி ஆன்மீக வழிகாட்டிகள் தன்னோட அன்றாட தேவைக்காக போராடிக்கிட்டு இருந்தா அவங்களால எப்படி மத்தவங்களுக்கு வழிகாட்ட முடியும்? அதனால அவங்கள பாதுகாக்கிறது ஒரு வகையில சமூகத்தை பாதுகாக்கிறது மாதிரி தான்.
சரி, காரணம் புரியுது. ஆனா இந்த உத்தரவாதத்தை பெறுகிறது அவ்ளோ சுலபம் இல்ல. இப்ப நாம பார்க்க போற இந்த மூணு நிபந்தனைகள் தான் இந்த முழு விளக்கத்தோட மிக முக்கியமான பகுதி. இது ரொம்ப கடுமையானது. அது என்னன்னு பாப்போம்.
இதோ அந்த 3 படிகள். இது வெறும் ஒரு செக்லிஸ்ட் கிடையாது. இது ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் மாத்துற ஒரு அர்ப்பணிப்பு பாதை. முதல்ல உங்க கவனம் சிதறாம ஒரே ஒரு இலக்குல இருக்கணும். ரெண்டாவது, நீங்க திறமையானவரா இருக்கணும். மூணாவது, உங்க நம்பிக்கை கொஞ்சம் கூட அசையாததா இருக்கணும். வாங்க, ஒவ்வொன்னையும் இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
முதல் நிபந்தனை ஒற்றை இலக்கு. இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமானது. உங்க வாழ்க்கையோட ஒரே நோக்கம் கடவுளை அறிவது மட்டும்தான். நானும் ஆன்மீகத்துல இருக்கேன், ஆனா எனக்கு நல்ல வேலையும் வேணும், செல்வமும் வேணும், புகழும் வேணும்னு நினைச்சா உங்க கவனம் சிதறுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த வாக்குறுதி உங்களுக்கானது இல்ல. இந்த உதாரணம் இத ரொம்ப தெளிவா விளக்குது. நீங்க அதிகாலை 5 மணி ரயில பிடிக்கணும்னா முந்தின நாள் ராத்திரி நீங்க என்ன சாப்பிடுறீங்க, எப்ப தூங்குறீங்க, யாருகிட்ட பேசுறீங்கன்னு உங்க ஒவ்வொரு செயலுமே அந்த ஒற்றை இலக்க நோக்கியே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி உங்க ஒவ்வொரு மூச்சும் பேச்சும் செயலும் அந்த ஆன்மீக இலக்க நோக்கியே இருக்கணும்.
அப்ப சுவாபாவிகமா ஒரு கேள்வி வரும் இல்லையா? நான் கடவுளை தேடுறேன்னு சொல்லிட்டு சோம்பேறிகள் சும்மா உட்கார்ந்து சாப்பிட இது ஒரு வழியா? வேலை செய்ய விரும்பாதவங்களுக்கு இது ஒரு ஈஸியான சாக்கு போக்கா?
பதில் ஒரு உறுதியான இல்ல. கீதை இங்க ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த வாக்குறுதி திறமை இல்லாதவங்களுக்காக கிடையாது. உலக வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எல்லா திறமையும் இருந்தும் அத வேணும்னே துறந்துட்டு ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். இது இயலாமை இல்ல, இது ஒரு தேர்வு.
திரும்பவும் அந்த ரிசர்ச் ஸ்டூடெண்ட் உதாரணத்துக்கே வருவோம். ஸ்காலர்ஷிப் யாருக்கு கிடைக்கும்? வேலை தேடி கிடைக்காதவங்களுக்கு இல்ல. நல்ல வேலைக்கு போறதுக்கு எல்லா தகுதியும் இருந்தும் அத வேணான்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி தான் முக்கியம்னு வர்ற ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த தெய்வீக ஆதரவும் நிரூபிக்கப்பட்ட திறமை உள்ளவங்களுக்கு தான்.
இப்ப மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிபந்தனைக்கு வரும், அசைக்க முடியாத நம்பிக்கை. இங்க கொஞ்ச நம்பிக்கை, ஓரளவு நம்பிக்கைக்கெல்லாம் இடமே இல்ல. கடவுள் என்னை கைவிட மாட்டாருங்கிறதுல 100% முழுமையான நம்பிக்கை இருக்கணும். ஒருவேளை சோதனைகள் வரும்போது இது உண்மையா நடக்குமான்னு ஒரு சின்ன சந்தேகம் மனசுல வந்தா கூட அந்த ஒப்பந்தம் அப்பவே உடைஞ்சிடும். இது ஒரு முழுமையான சரணாகதி.
சரி, இந்த 3 கடுமையான நிபந்தனைகளையும் பார்த்துட்டோம். இது ஏதோ ஆன்மீகவாதிகளுக்கு மட்டுமான பாடம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இல்ல. இதிலிருந்து நாம எல்லாருமே கத்துக்க வேண்டிய ஒரு உலகளாவிய பாடம் இருக்கு.
ஆக நாம பார்த்ததோட சுருக்கம் இதுதான். ஒரு அசாதாரணமான ஆதரவை பெறணும்னா அதுக்கு ஒரு அசாதாரணமான அர்ப்பணிப்பு தேவை. அந்த அர்ப்பணிப்பு 3 தூண்கள் மேல நிக்குது. ஒற்றை இலக்கு, நிரூபிக்கப்பட்ட திறன், அப்புறம் அசைக்க முடியாத நம்பிக்கை. இது 3 ஒன்னா சேரும்போதுதான் அந்த பாதுகாப்பு வலை நமக்கு கிடைக்கும்.
இங்கதான் இந்த போதனை ஆன்மீகம்ங்கிற எல்லைய தாண்டி வருது. இது வெறும் கீதையோட தத்துவம் இல்ல. நீங்க ஒரு விளையாட்டு வீரரா இருக்கலாம், விஞ்ஞானியா இருக்கலாம், இல்ல ஒரு கலைஞரா இருக்கலாம். எந்த துறையா இருந்தாலும் சரி, உச்சத்தை அடையணும்னா அதுக்கு தேவையான அசைக்க முடியாத அர்ப்பணிப்போட சக்திய பத்தின ஒரு உலகளாவிய கொள்கை இது.
அதனால இந்த ஒரு சிந்தனையோட உங்களை நான் விட்டுறேன். அது ஆன்மீகமா இருக்கலாம், இல்ல உங்க தொழில், கலை, குடும்பம்னு எதுவா வேணா இருக்கலாம். உங்க முழுமையான, கொஞ்சம் கூட அசையாத கவனத்தை கூறும் அளவுக்கு மதிப்புமிக்க அந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில எது? அதை கண்டுபிடிச்சா இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ஆதரவா நிக்கோன்னு கீதை சொல்லுது. சிந்திச்சு பாருங்க. நன்றி.